விஜய் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட நிர்வாகிகளுடன் நடிகர் விஜய் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பனையூரில் உள்ள அலுவலகத்தில் காலை ஒன்பது மணி முதல் இந்த ஆலோசனை என்பது நடைபெறுகிறது. தற்போது அது தொடர்பாக அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடந்த சில மாதங்களாக நடிகர் விஜயுடைய செயல்பாடுகள் என்பது விஜய் மக்கள் இயக்கத்துடன் பல்வேறு தருணங்களில் பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது இரண்டு மாதங்களுக்கு முன்பு வரை விஜய் மக்கள் இயக்கத்தின் பல அணிகளின் கூட்டம் நடைபெற்று வந்தது. குறிப்பாக வழக்கறிஞர் அணி, அவருடைய மகளிர் அணி என்பது போன்ற பல்வேறு அணிகளுடனான சந்திப்பு என்பது நடைபெற்றது. முதலில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்க தொடங்கிய விஜய் தற்போது அடுத்தடுத்தாக விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் வினோத். வினோத், இந்த ஆலோசனைக்கான காரணம் என்ன? எதற்காக இந்த திடீர் அழைப்பு? இதனுடைய பின்னணி என்ன?
குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கத்தில் உள்ள இந்த பனையூரில் உள்ள அலுவலகத்தில் அப்போ அவ்வப்போது மாவட்டங்களின் நிர்வாகிகளின் கூட்டமானது நடைபெறும். குறிப்பாக பல்வேறு நிர்வாகிகளின் கூட்டம் இங்கு நடைபெற்றது. அதன் பகுதியாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்று திடீரென விஜய் மக்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிகழ்வில் நடிகர் விஜயும் கலந்து கொண்டுள்ளார். இது குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மட்டும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றார்கள். இதில் இவ்வளவு நாளாக நடைபெறும் கூட்டம் வந்து புத்தி ஆனந்த் தலைமையில் தான் நடைபெற்று வந்தன. ஆனால் இன்று நடைபெறும் கூட்டம் நடிகர் விஜயும் கலந்து கொண்டு அவரோடும் கலந்து ஆலோசித்து வருகின்றனர். காலை ஒன்பது இருபது மணிக்கு நடிகர் விஜய் இந்த பகுதிக்கு வந்து ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டிருந்தார். தொடர்ந்து இந்த பகுதியில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகின்றன. விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கூட்டணி அமைப்பது வருங்காலத்திற்குள்ள தேர்தல் வருவதால் இந்த கூட்டணி குறித்தும் தேர்தலை எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பது குறித்தும் அந்த பகுதியில் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றன. தொடர்ந்து இந்த வருங்கால வரும் தேர்தலில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் தனித்து போட்டியிடுவதால் என்னென்ன சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றன. இந்த பகுதியில் நடிகர் விஜய் எப்போதும் வராத அவர் எப்போது திடீரென வந்து இந்த மக்கள் கூட்டணியோட நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டது அந்த விஜய் ரசிகர்களிடையே சற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி வினோத்.